ஒரு ஊரில் ஒருவன் இருந்தான். நிறைய பணம் சேர்த்தான். அவனுக்கு சம்பாதிக்கத் தெரியுமே தவிர செலவு பண்ணத் தெரியாது. மகா கஞ்சன். காசை கையில் எடுக்கவே மாட்டான். எடுத்தால் செலவு செய்ய வேண்டியிருக்குமே. அதனால் இப்படியே அவன் காலத்தை ஓட்டிக் கொண்டிருந்தான். வயதாகிவிட்டது. அவனுடைய மனைவி, இவ்வளவு நாளும் நீங்கள் என்னை எங்கேயுமே அழைத்துக் கொண்டு போனதில்லை, இப்போதாவது அழைத்துக் கொண்டு போகக்கூடாதா என்றாள். எங்கே போக வேண்டும் சொல்லு என்று சலிப்புடன் கேட்டான். காசிக்கு போக வேண்டும், கங்கையில் குளிக்க வேண்டும் என்றாள் அவள். அதற்கு ஏன் இவ்வளவு தூரம் செலவு செய்ய வேண்டும்? நம்ம ஊரு ஆற்றிலேயே குளிக்கலாம், இதுவும் புண்ணிய நதிதான். இங்கே குளித்தால் அங்கே குளித்த பலன் கிடைத்துவிடும் என்றான். சரி என்று ரெண்டு பேரும் ஆற்றங்கரைக்கு போனார்கள். அன்றைக்கு ஏதோ விசேஷம். நிறைய பேர் குளித்துக் கொண்டிருந்தார்கள். கரையிலே சில புரோகிதர்கள் நின்று கொண்டிருந்தார்கள். குளிப்பதற்கு முன் அவர்களிடம் உட்கார்ந்து ஏதோ மந்திரம் சொல்லுவார்கள். கொஞ்சம் பணம் கொடுக்க வேண்டியிருக்கும். இதனால் இவன் ஆற்றங்கரையை விட்டு கொஞ்சம் தூரம் போனான். ஊரை விட்டு தள்ளி வந்து விட்டான். அங்கே யாரும் இல்லை. அப்பாடா என்று சந்தோஷப்பட்டான். குளிக்கலாம் என்று புறப்பட்டான். இந்த நேரம் கடவுள் பார்த்தார். இந்த கஞ்சனுக்கு ஏதாவது புத்தி புகட்ட வேண்டும் என்று நினைத்தார். உடனே ஒரு புரோகிதர் மாதிரி உருவத்தை மாற்றிக்கொண்டு அந்த ஆள் முன்னால் வந்து நின்றார். இவனுக்கு அதிர்ச்சி. இங்கே யாருமே இருக்க மாட்டார்கள் என்று நினைத்தால் இங்கேயும் ஒரு ஆள் வந்துவிட்டான், என்ன செய்வது என்று யோசித்தான். புரோகிதர் உருவத்தில் இருந்த கடவுள் சொன்னார், இதோ பார், இன்றைக்கு விசேஷ நாள், நீராடுவதற்கு முன்பு சங்கல்பம் செய்ய வேண்டும் என்று சொல்ல, என்னிடம் பணம் எதுவும் இல்லை என்றான் அவன். பரவாயில்லை, பிறகு கொடு, வாங்கிக் கொள்கிறேன். ஆனால் எவ்வளவு கொடுப்பாய் என்பதை இப்போதே சொல்லிவிடு என்றார். இவன் அதிகம் யோசித்து பத்து பைசா தருகிறேன் என்றான். சரி என்று ஒத்துக்கொண்டு எல்லா கிரியைகளையும் செய்தார். அதன் பிறகு கணவனும் மனைவியும் ஆற்றில் குளித்தார்கள். கடவுள் போய்விட்டார். கொஞ்சம் நாள் கழித்து அவன் வீட்டுக்கு கடனை வசூல் செய்ய வந்தார். வாசலில் நின்று கொண்டிருந்த அவன் மனைவி விஷயத்தைச் சொன்னாள். அவன் யோசனை செய்தான். இப்போது வெளியில் போனால் அவனுக்கு பத்து காசு கொடுக்க வேண்டியிருக்கும். அதனால் எனக்கு காய்ச்சல், இன்னொரு சந்தர்ப்பத்தில் வந்து வாங்கிக் கொள்ளச் சொல் என்றான். அந்த அம்மா போய் சொன்னாள். இல்லை, நான் அவரை உடனே பார்க்க வேண்டும் என்று ஆரம்பித்தார் இவர். அவள் மறுபடியும் உள்ளே ஓடி விஷயத்தைச் சொன்னாள். இதோ பாரு, எனக்கு காய்ச்சல் வந்து நான் இறந்து விட்டதாகச் சொல் என்றான் அவன். புரோகிதர், அப்படியென்றால் ஒரு வழியாக இறுதிச் சடங்குகளை முடித்துவிட்டுப் போய்விடுகிறேன் என்றார்.
உள்ளே இருந்தவன் யோசித்தான், இந்த ஆள் என்னை விடமாட்டான் போலிருக்கிறது. அதனால் ஒரு சவப்பெட்டியில் என்னை வைத்து தூக்கிக் கொண்டு மயானத்துக்குப் போங்கள், பார்க்கலாம் என்றான். புரோகிதரும் விடுவதாக இல்லை. கூடவே நடந்து போனார். அங்கே இறுதிச் சடங்குகளை முடித்துவிட்டு தீ வைக்கும் நேரம் இவன் அலறியடித்துக் கொண்டு வெளியில் ஓடி வந்தான். புரோகிதர் உருவத்தில் இருந்த கடவுள் சிரித்தார். பிறகு தன் உண்மையான உருவத்தை காட்டினார். அதன் பிறகு அவனை கூப்பிட்டார். இதோ பார், ஏன் இப்படி ஓடுகிறாய்? ஏதாவது வரம் வேண்டும் என்றால் கேள், தருகிறேன் என்றார். அவன் யோசனை செய்தான். நீண்ட நேரம் யோசித்துவிட்டு, ஒரே ஒரு வரம்தான் உங்களிடம் கேட்க வேண்டும் என்றான். என்ன வரம் வேண்டும் கேள் என்றார் கடவுள். அவன் முகம் மலர்ந்தது. அந்த பத்து பைசா தட்சணையை தள்ளுபடி செய்துவிடுங்கள், அது போதும் என்றான். கடவுள் அவனை ஒரு நிமிடம் பார்த்துவிட்டு சரி என்று சொல்லி சிரித்தபடியே மறைந்துவிட்டார். இது சுவாமி சிவானந்தர் சொன்ன கதை. பல செல்வந்தர்கள் இப்படித்தான் இருக்கிறார்கள். தாங்களும் அனுபவிக்க மாட்டார்கள், அடுத்தவர்களுக்கும் கொடுக்க மாட்டார்கள். இது மாதிரியான கஞ்சர்களுக்கு இவ்வுலகமும் இல்லை, எவ்வுலகமும் இல்லை என்கிறார் சுவாமி சிவானந்தர்.
This video is sponsored by BuyMote e online shopping app. BuyMote ஆப்பில் உங்கள் வீட்டுக்கு தேவையான கிராசரி ப்ராடக்ட்ஸ் எல்லாத்தையும் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இங்கே மற்ற வெப்சைட்டை கம்பேர் பண்ணுறப்போ மினிமம் ஒன் ருபீஸ்லேருந்து மேக்ஸிமம் தேர்ட்டி ருபீஸ் கம்மியாகவே கிடைக்குது. நீங்கள் ஆர்டர் பண்ணதுலேருந்து டென் டேஸ்க்குள்ளே உங்களுடைய ப்ராடக்ட் உங்கள் வீடு தேடி வரும். ஒன்ஸ் செக் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஆர்டர் பண்ணுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது.